செல்ல குழந்தைகளே, துள்ளும் வசந்தங்களே.
தற்போது குழந்தைகளுக்கு பொழுது போக்குறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்துருச்சு. மொபைலில் வீடியோ பார்க்குறது, மொபைல் கேம்கள் விளையாடுறதுன்னு பொழுதை கழிக்கிறாங்க. டிவிக்குள்ளேயும் சுட்டி டிவி உட்பட நிறையா கிட்ஸ் சேனலும் வந்துருச்சு. இந்த நிலையில் அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லாத காலத்தில் குழந்தைகளை டார்கெட் செஞ்சு களமிறக்கப்பட்ட படம் தான் my dear குட்டிச்சாத்தான். கேரளாவின் புகழ்பெற்ற தயாரிப்பு நிறுவனமான நவோதயா அப்பச்சன் இந்த படத்தை தயாரிச்சிருந்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஜிஜோ புன்னூஸ் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இளையராஜா இசையமைச்சிருந்தார். தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு பல மொழிகளில் இந்த படம் வெளியாச்சு. அப்போதே நிறையா மொழிகளில் வெளியிட காரணம் இருந்துச்சு. முதல் காரணம் இது குழந்தைகளுக்கான படம். இரண்டாவது காரணம் இது இந்தியாவின் முதல் த்ரீ டி படம். த்ரீ டிங்கிறது முப்பரிமாணத்தில் தயாரிக்கப்படும் படமாகும். இந்த படத்தை சாதாரண கண்களால் பார்த்தா ரெண்டு ரெண்டாக கலர் கலராக தெரியும். கண்ணாடி அணிஞ்சு பார்த்தா தான் நல்லா தெரியும். அதுவும் பல உருவங்கள் நம் அருகில் இருந்து பேசுறது போலவும் பறந்து வரும் பொருட்கள் நம் மீது மோதுவது போலவும் தெரியும். இப்போது இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னாலும் முதன் முதல்ல இது போல வித்தியாசமான அனுபவத்தை உணர்ந்த எயிட்டிஸ் கிட்ஸ்களுக்கு அது புதிதான பரவசமான விஷயம்தான். குழந்தைகளோடு பெரியவர்களும் இந்த படத்தை பார்த்து சிறியவர்களாகி போனது தான் அதிசயம். படத்தின் கதை இதுதான். தென்னிந்திய மாநிலமான கேரளாவில் முக்கியமாக வழிபடப்படும் சாத்தான்கிற அழைக்கப்படும் ஒரு தெய்வத்தின் சிறப்புகளின் அடிப்படையில் குட்டி சாத்தான் என்ற பாத்திரம் உருவாக்கப்பட்டுச்சு. உலகில் எல்லா இடங்களிலும் கொடூரமான மந்திரவாதிகள் இருக்காங்க. அவர்களில் ஒருவர் கரீம்பூதம். அவர் தன்னோட மந்திரங்களால் கண்ணுக்கு தெரியாத ஆவியை அடிமைப்படுத்துவார். ரெண்டு சிறுவர்களும் ஒரு பெண்ணும் தற்செயலாக குட்டி சாத்தானோட நட்பு வச்சு அவரை மந்திரவாதியின் பிடியிலிருந்து விடுவிப்பது தான் கதையோட கருவே. குட்டி சாத்தான் சிறுவர்களுக்கு ஒரு குழந்தையா மாறி பல மேஜிக் செய்து காட்டுறதும் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்க்கிறதும், கொடூரமான மந்திரவாதி ஒரு புதையலின் மீது கைகளை வைக்க விரும்புகிறாரு. பல கொடுமைகளை செய்யும் மந்திரவாதி குட்டி சாத்தானின் உரிமையாளராக இருந்தாலும் அவர் கிளைமேக்ஸில் சாத்தானால் எரிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. குட்டி சாத்தான் பின்னர் மட்டையாக மாறி பறந்து செல்கிறான். இதுதான் படக்கதை. இதை சுவாரஸ்யமாகவும் குழந்தைகளுக்கு பிடிக்கும் வகையிலும் படத்தின் இயக்குனர் இயக்கியிருந்தார். இளையராஜாவின் இசையில வந்த செல்ல குழந்தைகளே துள்ளும் வசந்தங்களே, பூவாடை காட்டு சுகம் கொண்டு வா போன்ற பாடல்கள் பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. இந்தியாவின் முதல் த்ரீ டி படமான இந்த படம் முப்பத்தஞ்சு லட்சம் செலவில் எடுக்கப்பட்டு ரெண்டு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது. மாஸ்டர் சுரேஷ், சூர்யா கிரண், விஜய், அரவிந்த், வினோத் போன்றவர்கள் குழந்தைகளாக நடித்தாங்க. தமிழுக்கேற்றபடி ஆரூர் தாஸ் வசனம் எழுதியிருந்தார். இந்த படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருஷம் தற்போதைய டிடிஎஸ் சவுண்ட் எஃபெக்டோட ரீஎடிட் செஞ்சு வெளியிடப்பட்டது. அப்பவும் வெற்றி பெற்றுச்சு. திரும்பவும் ரெண்டாயிரத்து பத்தில் பிரகாஷ்ராஜ் சந்தானம் நடிக்க சுட்டி சாத்தான்கிற பெயரோட லேசாக பட்டி டிங்கரிங் பார்த்து my dear குட்டி சாத்தான்லேருந்து சில காட்சிகள் உருவப்பட்டு சேர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுச்சு. ஆனால் படம் போனியாகல. என்ன இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான் என்று சொல்லும் வகையில் my dear குட்டி சாத்தான் படம் இன்றளவும் பேசப்படுது.